திருச்சிற்றம்பலம். மணிவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் திருவெம்பாவை பாடல் எண் இரண்டு. திருச்சிற்றம்பலம். பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் ராப்பகல் நாம் பேசும்போது எப்போதும் இப்போதார் அமளிக்கே. பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் ராப்பகல் நாம் பேசும்போது எப்போதும் இப்போதார் அமளிக்கே. நேசமும் வைத்தனையோ நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர். நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர். சீச்சீ இவையும் சிலவோ விளையாடி சீச்சீ இவையும் சிலவோ விளையாடி இயேசுமிடமிதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசுமலர் பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பர் யாம் ஆரேலோரெம்பாவாய். ஈசனார்க்கு அன்பர் யாம் ஆரேலோரெம்பாவாய். ஆ. திருச்சிற்றம்பலம். மணிவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி.
Thiruvempavai பாடல் இரண்டு விளக்க உரை. அருமையான அணிகலன்களை அணிந்த தோழியே, ராப்பகலாக எங்களுடன் அமர்ந்து பேசும்போது ஜோதி வடிவான நம் அண்ணாமலையார் மீது நான் கொண்ட பாசம் அளவிடற்கரியது என்று வீரமாக சொன்னாய். ஆனால் இப்போது நீராட அழைத்தால் வர மறுத்து மலர் பஞ்சனையில் அயர்ந்து உறங்குகிறாய் அப்படின்னு தோழிகள்லாம் அந்த பெண்ணை சொல்றாங்க.
உறங்குபவள் எழுந்து, தோழியரே, சீச்சி, இது என்ன பேச்சு, ஏதோ கண்ணை இருந்து விட்டேன் என்பதற்காக இப்படியா கேலி பேசுவது அப்படின்னு அவள் சொல்றாள். அவளுக்கு பதிலளித்த தோழியர், கண்களை கூசச் செய்யும் பிரகாசமான திருவடிகளை கொண்ட சிவபெருமானை வழிபட தேவர்களே முயற்சிக்கிறார்கள். ஆனால் அவர்களால் முடியவில்லை. நமக்கோ நம் வீட்டு முன்பே தரிசனம் தர வந்து கொண்டிருக்கிறான். அவன் சிவலோகத்தில் வாழ்பவன், திருச்சிற்றம்பலமாகிய சிதம்பரத்தில் நடனம் புரிபவன். நம்மை தேடி வருபவன் மீது நாம் எவ்வளவு தூரம் பாசம் வைக்க வேண்டும், நீயே புரிந்து கொள்வாயாக என்கின்றனர் தோழி. இந்த பாடலோட உட்கருத்து என்னங்கிறத பார்ப்போமா? தேவலோகத்துல சிவபவனி கிடையாது. அவர்கள் சிவனை காண வேண்டுமென்றால் தவம் முதலான கடும் பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். ஆனால் நம் ஊரிலோ ஆண்டுதோறும் திருவிழா, சுவாமி வாசல் தேடி பவனி வருவார். இவ்வளவு அருகில் இறைவன் இருந்தும் அதையும் பார்க்க மறுத்தால் எப்படி அப்படின்னு இந்த பாடலோட உட்கருத்து சொல்றது.